வருகிறார்கள்.
கண்டனல் கைலாசத்தில் கருதி வல்லரக்கந்தானும் முண்டகத்தை எனுமாலும் முழுமுறை தேடி காணா சண்டனை வதைத்தோன் பாதம் சரணம் சரணம் என தொழுது நின்றார்.
சரி,
ஆ ஆ.
கைலாச மலையில வரும்போது மானம் அழுவிந்தும் சிவபெருமா, மானம் அழுவிந்தும் சிவபெருமா,
வரும்போது மானும் அழுவிந்த சிவபெருமான்,
வாழும் கைலாச மலையை நோக்கி, மலையை நோக்கி,
மானும் அழுவிந்த சிவபெருமான், மானும் அழுவிந்த சிவபெருமான்,
மானம் அழுவிந்தும் சிவபெருமா,
வாழ் கைலாச மலையை நோக்கி, மலையை நோக்கி,
நோக்கமூன்று கண்ணுடையோ நேடம் நொடிக்குள்ளளவிலே கூட்டி வர ஆக்கம் பெற வந்த வல்லரக்கன், ஆக்கம் பெற வந்த வல்லரே,
ஆக்கம் பெற வந்த வல்லரே.
அழகு கைலாச மலையை கண்ட, மலையை கண்ட. கைலாச மலையிலே ஆண்டவனாகிய சிவபெருமானுக்கு அருகால் அபிஷேகம் நடக்க, அங்கே பாலால் அபிஷேகம், பன்னீரால் அபிஷேகம்.
அப்படி ஆமா, அப்படி பூவால் அபிஷேகம், பஞ்சாமிரத்தால் அபிஷேகம், திருநீற்றால் அபிஷேகம், சந்தனத்தால் அபிஷேகம்.
அபிஷேகம் நடக்கும்போது 18 விதமான மேளதாளங்கள் முழங்க.
அப்படி
கைலாச மலையிலே வரும்போது அந்த நந்தி சொன்னார், அப்பா கைலாச மலைக்கு நீ இப்பதானே வந்திருக்கிறாய்,
என்ன? இதோ நீங்கள் அழைத்து வருகிறீர்கள், நான் உங்களுடைய பின்னால் வருகின்றேன்.
இங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நான் உனக்கு சொல்லித் தருகின்றேன்.
சுவாமி.
என்ன?
ஆமா, அதோ ஒரு தும்பிக்கையோடு ஒரு பெரிய தலை வைத்துக் கொண்டிருக்கிறார், அவர் யாரு?
அவர்தான் சிவனுடைய மூத்த மகன் பிள்ளையார். அது மட்டுமா, அதோ ஒருவர் இருக்கின்றாரே வீணை வைத்துக் கொண்டு, அவர் யார் தெரியுமா?
ஆமா, அவர் யார் சுவாமி? யார் யாரு?
நாரத நான் மோகன் நாரத வாழ்முனி, நாரத நான் மோகன் நாரத வாழ்முனி, நலமான மயிலேறி திசை போன முருகன், நலமான மயிலேறி திசை போன
நாரதன் நான் முகன் நாரத தாழ்முனி நாரதன் நான் முகன் நாரத தாழ்முனி நலமான மயிலேறி இசை போன கூறுகள் நலமான மயிலேறி இசை போன கூறுகள்.
காரண கலையேறினான் மகள் பூமகள், காரண கலையேறினான் மகள் பூமகள், கம்சனை வென்றதொரு அஞ்சன குமரி, கம்சனை வென்றதொரு அஞ்சன குமரி. வீணை வைத்துக் கொண்டிருக்கின்றது நாரதர்.
ஆமா,
நான்கு முகத்தோடு இருப்பவர் பிரம்மன்.
அவர் யார் சுவாமி? சுவாமி, மூன்று பெண்கள் வரிசையாக அமர்ந்திருக்கின்றார்களே, அவர்கள் யாரு?
அலைமகள், கலைமகள், மலைமகள், முப்பெரும் தேவியர்.
அப்படியா?
ஆமா, பகவான் அதோ ஜோதி வடிவத்திலே காட்சி தந்து கொண்டிருக்கின்றார்.
அடேங்கப்பா, அப்படியானால் இறைவன் இருக்கக்கூடிய இடத்திற்கு செல்லலாமே
என்று பகவானுடைய முன்பிலே வருகின்றார்கள்.
வந்து
அங்கே 18 விதமான மேள தாளங்கள் முழங்குகிறது.
அப்படி
திருப்பரணி கொட்டிடவை கைமணிகள் தாழும்,
நீங்கள் தாழும்
திமிலேர்கள் இடக்கையில் வீராண கொம்பு,
நீ கொட்டி தப்பி கைமணிகள் தாழும்
கைமணிகள் தாழும்,
இமில்லையில் இடக்கையும் தீரான கொம்பு, இமில்லையில் இடக்கையும் தீரான கொம்பு,
வைப்பான விருதுடனே கிடுபிடிகள் மேளம்,
பிடி பிடிகள் மேலும்
வகை வகையாய் வாத்தி பலது முழங்க.
போட்டு
சங்கரனார் சங்கரனார் பேரோசை எங்கும் துலங்க,
எங்கும் துலங்கு
தெய்வ பெருமாள் இருக்கும் கைலாசம்.
சங்கரனா பேரோசை எங்கும் துலங்கு
எங்கும் துலங்க
தெய்வ பெருமாள் இருக்கு கைலாசம், தெய்வ பெருமாள் இருக்கு கைலாசம்.
18 விதமான மேளதாளங்கள் முழங்க காலிலிட்ட தலைமையிலுக்குள்ள நந்திதேவர் அரக்கனை அழைத்துக் கொண்டு ஆண்டவருடைய முன்பிலே விடுகின்றார்.
அப்படி நந்திதேவன் சுவாமி, அதோ போறான் அரக்கன்.
என்னப்பா?
அவரை அழைத்து இப்போதுதான் கொண்டு வந்திருக்கின்றேன்.
இவர்தானா அவர்?
இவர்தான் அவர், அவர்தான் இவர்.
வந்தவுடனே நான் முன்னிடம் கேட்டேன் அல்லவா?
ஆமா, இங்கேதான் இருக்கிறார், இப்போதுதான் அழைத்து வந்திருக்கின்றேன்.
அவர் எங்கே என்று. அப்படியே நந்தி உன்னுடைய இருப்பிடம் சென்ற அவர்
என்ன?
அப்படி
பார்த்தான் வல்லரக்கன். என் ஜான் உடம்பை ஒரு ஜானாக்கி பகவான் பாதத்திலே விழுந்து ஆண்டவனை அடிபணிந்து சொல்லுகின்ற,
ஆமா. ஆ.
என்ன என்ன சொல்லுகின்றார்?
பகவானே, நான் தான் உங்களை நினைத்து தவம் இருந்த வல்லரக்கன்.
என்னப்பா?
என்னுடைய நாடு பாதாள நாடு.
சரி.
பாதாளம் ஆண்டு வந்தேன், பௌசுபலம் பெற்று வந்தேன். பாதாளம் ஆண்டு வந்தேன், பௌசுபலம் பெற்று வந்தேன். சீர்குலைந்து ஓடி வந்தேன், சீர்குலைந்து ஓடி வந்தேன், ஜெயம் பெற நாடி வந்தேன்.
நான் பாதாளம் ஆண்டிருந்தேன், பௌசுபல பெற்றிருந்தேன். பாதாளம் ஆண்டிருந்தேன், பௌசுபல பெற்றேன் சீர்குலைந்து ஓடி வந்தேன், ஜெயம்பரவி நாடி வந்தேன்.
வந்தே
அண்டையரசர் எல்லாம், அண்டையரசர் எல்லாம் சண்டை செய்ய வந்து விட்டார்.
சேர சண்டை செய்ய வந்து விட்டார்.
கண்டு பயந்தோடி வந்தேன், கண்டு பயந்தோடி வந்து கரிவழிகள் இல்லாமலே.
நான் பாதாளம் ஆண்டிருந்தேன், பௌசுபல பெற்றிருந்தேன். பாதாளம் ஆண்டிருந்தேன், பௌசுபல பெற்றேன்.
வந்தே
சீர்குலைந்து ஓடி வந்தேன், ஜெயம்பரவி நாடி வந்தேன்.
பகவானே, என்னுடைய நாடு பாதாள நாடு. பாதாள நாட்டிலே நான் ஒரு பெரிய சக்கரவர்த்தி.
அப்படி
சக்கரவர்த்தியாக ஆட்சி பரிபாலனம் செய்து வரக்கூடிய நாளிலே
செய்து வரும் நாளில்
ஆமா.
சிற்றரசர்கள் எல்லோரும் என் மீது பொறாமை கொண்டு சண்டைக்கு வந்து விட்டார்கள் சுவாமி.
அப்படியாப்பா?
அவர்களோடு போர் செய்ய சக்தி இல்லாமல் நாடு நகரம் வீடு மனைவி சொத்து சுகம் இதெல்லாம் வேண்டாமென வெறுத்து கள்ளப்படை என்று சொல்லக்கூடிய வனத்திலே கரை கண்ணனாகிய தாங்களை நினைத்து 12 வருடகாலம் தவத்தை செய்தேன் சுவாமி.
பெருத்து ஆ. சரி.
பக்தனே, உனக்கு இப்பொழுது என்ன வேண்டும் அப்பா?
என்ன?
எல்லோரும் கேட்கிற மாதிரி எனக்கு பெரிய பெரிய ஆசை எல்லாம் கிடையாது.
அப்படியா? நல்லது.
எனக்கு ஒரே ஒரு சிறிய வரம் வேண்டும்.
என்ன வர வேண்டும்?
ஏ பகவானே, எனக்கு எள்ளிலேயோ சிறியவரோ, எள்ளிலேயோ சிறியவரோ,
என்ன? என்னையும் சிறியவரோ
ஈஸ்வரரே தாருமை தாருமையா ஐயா.
தாருமையா
எல்லிலேயும் சிறியவர் சிறியவர்
எள்ளிலேயும் சிறியவரும்
ஈஸ்வரனே தாருமையா தாருமையா.
என கடுகிலேயும் சிறியவரும் கரைக்கண்டரை தாருமையா. என் நாடு வேண்டாம், நகர வேண்டாம், நாட்டை ஆள பிள்ளை வேண்டாம்.
நாடு வேண்டாம் நகரம் வேண்டாம், எனக்கு நாட்டையாள பிள்ளை வேண்டாம்.
தூண்டு வீரல் அதனாலே, தூண்டு வீரல் அதனாலே
தூண்டி வீரல் அதனாலே.
துடிந்து தலை விழும்படி விழும்படி. பகவானே, எள்ளிலையும் சிறிய வரம், கொஞ்சம் இடைகூடின வரம்.
என்னப்பா? சரி சரி.
கடுகிலையும் சிறிய வரம், கொஞ்சம் காட்டமான வரம் தாருங்கள்
நீ கேட்கக்கூடிய வரத்தை பார்க்கும்போது எனக்கு ஒன்று புரியவில்லை.
சுவாமி.
புரியும்படியான வரத்தை கொடுக்கிறேன் அப்பா.
என்னுடைய கையிலே 5 விரல் இருக்கிறது பாருங்கள்.
ஆமா
ஆள்காட்டு விரலை கொண்டு சிற்றரசர்கள் கழுத்துக்கு நிகராக என் விரலை நீட்டுகின்றேனோ அவர்கள் தலை சுக்கல் சுக்கலாக அற்று விழும்படியான வரம் தாருங்கள் சுவாமி.
சரி.
பத்மாசுரா, நீ செய்த தவமோ தேவர்களும் முனிவர்களும் செய்ய முடியாத அரிய பெரிய தவத்தை செய்திருக்கிறார்.
என்ன?
உனக்கு மேலான வரமல்லவா யான் தரலாம் என்று இருக்கின்றேன்.
அது என்ன வரம்?
சாலோப சாமீப சாரூப சாயிச்சை என்று சொல்லக்கூடிய நான்காம் மதத்தை தரலாம் என்று இருக்கிறேன் அப்பா.
நான்காம் மதத்தை கொண்டு நான் நல்ல காரியம் செய்ய முடியாதே சுவாமி.
அப்படி என்று சொன்னால் திருப்பாற்கடலிலே பள்ளி கொண்டிருக்கின்றாரே எம்பெருமான், என்னுடைய மைத்துனன், அவருடைய கழுத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது ஒரு துளசிமணி மாலை.
நாராயணமூர்த்தி. ஆமா.
அதை உனக்கு நான் தருகின்றேனே.
பகவானே, மாலை கழுத்திலே போட்டால் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும்.
என்ன
ஆனால் என் மாற்றானை வெல்ல முடியாதே சுவாமி.
அப்படியானால் கைலாச மலையில் பார்வதி ஆனவள் என்னுடைய இடப்பக்கம் அமர்ந்திருக்க உன்னை வலப்பக்கத்தில் அமர வைக்கலாம் என்று இருக்கிறேன்.
பகவான் பக்கத்திலே இருக்க வேண்டும், ஆனால் நான் புண்ணியம் செய்திருக்க வேண்டும்.
ஓஹோ,
ஆனால் அந்த வரம் எனக்கு இப்போது தேவையில்லை.
அப்படியா?
ஆமா.
கெடுவான் கெடுத்தான் நினைப்பான் கேட்டது கொடுப்பது நமது கடமை என்று பகவான் அந்த வல்லரக்கிற்கு எப்படி வர சொல்லி கொடுக்கிறார்?
18 விதமான மேளதாளங்கள் முழங்க தளமதில் உனதுடல் பொடிபடவே தந்தே நீ கேட்ட வரமதுதான்.
முழங்க.
கேட்ட வரம் தந்தார் சிவனார் என்று, கேட்ட வரம் தந்தார் சிவனார் என்று,
கேட்ட வரம் தந்தார் சிவனார் என்று.
சந்தோஷம் கொண்டானை, சந்தோஷம்
கொண்டானையா, கொண்டானையா,
கேட்ட வரம் தந்தார் சிவனார் என்று, கேட்ட வரம் தந்தார் சிவனார் என்று.
சிவனார் என்று,
கேட்ட வரம் தந்தார் சிவனார் என்று.
வரம் தந்தார் சிவனார் என்று கொண்டானையா,
சந்தோஷம் சந்தோஷம்.
கொண்டானையா.
தளமான பூமியில் உனதுடல் பொடிபட தந்தே நீ கேட்ட வரம் என்று சொன்னார் சிவபெருமான்.
அப்படி வரம் தந்தேன் என்று சொன்னவுடனே ஆடினான் பாடினான் ஆனந்த கூத்தாடினான்.
அம்மா
பூனை போல் நின்றவன் புலியை போல் சீறினான். வரம் வாங்குமிட்டு ஆண்டவனை அடிவணங்கி நின்றான்.
சரி.
வரம் வாங்கிய பின்பு பகவானிடத்தில் கூட சொல்லவில்லை போய் வருகிறேன் என்று. வேட்டு பெற்ற புலி எவ்வளவு வேகத்தோடு வருமோ அவ்வளவு வேகத்தோடு வந்து கொண்டிருக்கின்றார்.
ஆ
அதாவது எதிரிகள் பேரிலே விரலை நீட்ட வேண்டும், தலை தரிக்க வேண்டும், இழந்த நாட்டை மறுபடியும் ஆள வேண்டும் என்று வல்லரக்கன் மனதளவிலே விரலை நீட்டி வருகின்றார்.
ஆள வேண்டும் என்று
வரும்போது பார்த்தார் பாற்கடல் வண்ணன் பச்சைமால்.
என்ன?
அதாவது சிவபெருமான் அரக்கனுக்கு வரம் கொடுத்த உடனே வல்லரக்கன் எந்த போக்கு போறானே,
ஆ அதன
இந்த போக்கு போறானே,
இவனை இப்படியே விட்டால் பூலோகத்தில் போன உடனே விரலை நீட்டுவான்,
ஐயையோ பெரிய ஆபத்தை உண்டாக்கிடுவான்
எல்லோருக்கும் தலையும் தெரித்துவிடும். இவன் இப்படி விடக்கூடாது என்று மாதாவது சிவபெருமான் அங்கே வரக்கூடிய வழியிலே
என்று
சரி.
மாயவன் ஒரு வாவினை காண்பித்துக் கொண்டிருக்கின்றான்.
அப்படி
கண்டான் வல்லரக்கன். மாயவர் வயதான கோலத்திலே கத்திரி செடிகளை எல்லாம் தலைகீழாக நட்டு
நட்டு,
ஆமா
1000 இல்லி உடைய பானையிலே தண்ணீரை கோரி செடிகளுக்கு விடுறதும் போறதுமாக இருக்கிறது.
ஆமா, ஒரு இல்லி இருந்தாலே தண்ணி வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம்.
ஆமா.
இது 1000 இல்லி உள்ள குடத்தை எடுத்து தண்ணீர் கோரி செடியை தலைகீழாக நட்டு அப்படி தண்ணீர் கோரும் போது யாராக இருந்தாலும் சற்று நின்று பார்ப்பார்கள்.
அப்போது அங்கே சிவனிடத்திலே வரவாங்கி வருகின்றானே வல்லரக்கன். மாயவனும் வயதான கோலத்திலே நிற்கின்றார்.
ஆமா.
வா வா வா. அப்போது கேட்கின்றார், ஏ தாத்தா, ஆமா அங்க உனக்கு என்ன வேலை? ஏ தாத்தா
எப்பா
என்ன?
நீ யாரு, எங்கிருந்து வருகிறாய்?
தாத்தா, நான் கைலாசமலை போயிட்டு வரேன் தாத்தா.
ஓரத்தோட வா, ஓரத்தோட வா, நடுவையில் வராதப்பா, செடிகள் எல்லாம் நட்டு விட்டுருக்கிறேன்.
இது என்ன தோட்டம் தாத்தா?
கத்திரி தோட்டம், கத்திரி தோட்டம்.
கத்தரி தோட்டமா?
ஆமா,
கத்தரி செடிலாம் தலைகளா நிக்குது தாத்தா.
தலைகீழ நட்டு விட்டனா?
ஆமா.
அடப்பா, என் கூட ஒருத்தன் இருந்தவனே காணோமே, தலைகீழ நட்டு விட்டனே. சரி இருக்கட்டும், பரவாயில்லை, நான் மாத்தி நட்டுக்கிறேன்.
ஆ
நீ இப்ப எங்கிருந்து வருகின்றாய்?
கைலாசமலை போயிட்டு வரேன் தாத்தா.
கைலாச மலையில் போனவர்கள் வந்ததில்லை, நீ எதற்காக போ நாய்? இல்ல, எதற்காக போனாய்ன்னு கேட்டானப்பா.
நாயா? வரம் வாங்கிட்டு வரேன் தாத்தா.
ஆமா, யாரிடத்தில் வரம் வாங்கினாய்?
சிவபெருமானிடம்.
என்ன வரம்?
நீட்டிய விரலுக்கு தலை தெறிக்கும்படியான வரத்தை வாங்கி வருகின்றேன்.
அப்படியா? அது எங்க இருக்கிறது சற்று காட்டு பார்க்கலாம்.
ஆமா. தாத்தா, பகவான் பொட்டணமாலாம் கட்டி தரல, வாயால் தந்தேன் என்று சொன்னார்.
ஓஹோ.
காதால் கேட்டுட்டு வரேன் தாத்தா.
வாயால் தந்தேன் என்று சொன்ன உடனே அதை கேட்டுவிட்டு ஓடோடி வருகின்றாய்.
ஆமா.
அடே, வார்த்தை என்பது காற்று, அது காற்றோடு கலந்து விட்டது.
என்ன?
இந்த வரத்தை கொண்டு வந்து உன்னுடைய எதிரின் மீது நீட்டும் போது அவருடைய தலை அஞ்ச தெரிக்காவிட்டால் உன்னுடைய கதி அப்படியானால் உனக்கு வரம் தந்தது யாரு?
அதோ கதிதான். சிவபெருமான்.
சிவபெருமான். அப்படி என்றால் சிவபெருமானை சென்று சோதித்துப் பார்.
உன் தீட்டிய மரத்தில் கூர்மை பார்க்க வேண்டுமா? இதோ சென்று வருகின்றேன்.
பரந்தந்த பகவானை சோதிக்க வேண்டும் என்று நீட்ட துணிந்தானே வல்லரக்கன்
அப்படி ஏ வல்லரக்கன்
வல்ல பரனுட கழுத்ததிலே
துணிந்தானே வல்லரக்கன்
வல்லரக்கல்
பரனுடைய கழுத்திலே
கழுத்ததிலே
வேட்டு பாய்ந்ததோ போலே
புலியை போலே
நல்ல புலி போலே
வெகுண்டரக்கனோ ஓடிவார்
ஓடி வாரா. போடு போடு
காட்டி நிறைமேய்த்து இறந்து உண்ணும்
உள்ளோ
இருந்து
மகாதேவர் பெயரில் வரம் சோதிக்கவோ
நீட்டும் இருந்து
இறந்து உள்ளோ.
மகாதேவர் பெயரில் வர சோதிக்கவும்.
வரந்தந்த பகவானை சோதிக்க வேண்டும்.